பயிற்சி 1.2 செகண்ட் சம்மு. பின்வரும் கணங்களில் எவை முடிவுறு கணம், எவை முடிவுறா கணம் என கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு தமிழகத்தின் உள்ள மாவட்டங்களின் கணம். தமிழகத்தில் மொத்தம் 28 மாவட்டங்கள் இருக்குது. சாரி, 32 மாவட்டங்கள் இருக்குது. இப்போ இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக சொல்ல முடியும் எவ்வளோ இருக்குதுன்னு. அப்போ எக்ஸுங்கிற ஒரு கணம் வந்து முடிவு பெற்றிருக்கு. அப்போ இதை வந்து முடிவுறு கணம். இதை வந்து எக்ஸுங்கிற கணம் வந்து முடிவுறு கணம். ஏன்னா இது நம்மளால் கணிக்க முடியும் இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் எக்ஸுங்கிறது முடிவுறு கணம். ஒய்ங்கிறது ஒரு புள்ளி வழி செல்லும் நேர்கோட்டின் கணம். ஒரு புள்ளி வழியில் நேர்கோடு செல்லும் கணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது முடிவில்லாமல் போயிட்டே இருக்கும். அப்போ ஒய்ங்கிறது முடிவுறா கணம். அடுத்தது தேர்ட் சம், தேர்ட் சப்ஸ்டியூஷனில் ஏங்கிறது ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. எக்ஸுடைய வேல்யூஸ் எதுலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா 5க்கு இருக்கு, அதுக்கு உள்ள குறைவான நம்பர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து முடிவு பெற்றிருக்கு. அப்போ இது வந்து முடிவுறு கணம். அடுத்தது ஃபோர்த்து சப்ஸ்டியூஷன் பிங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. அதில் எக்ஸுடைய நம்பர்ஸ்லாம் எதில் இருக்கும்னா நேச்சுரல் நம்பர், ரியல் எண்களாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிங்கிற ஒரு கணம் வந்து இயல் எண்ணாக இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும். அதில் நம்மளால் முடிவுறு கணமாக அதை சொல்ல முடியாது. அதனால் இதை முடிவுறா கணம் என சொல்லணும். வரையறுக்க இது முடியாது. நிறைய நம்பர்ஸ் இதுக்குள்ளே இருக்கிறதால இது முடிவுறா கணம்.